எல்லோருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு கோகுலாஷ்டமி அன்னைக்கு நான் இந்த பதிவினை வெளியிடுறதுக்கு ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேங்க. முழுவதுமாக பாருங்கள், உங்களுக்கு புரியும் சில விஷயம்லாம். இந்த பதிவினை பார்ப்பதற்கு முன்னால் நீங்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உடனுக்குடன் பதிவினை பெறலாம். நமக்கு மிகவும் பயனுள்ள பகவத்கீதை அருளியவர் கிருஷ்ண பரமாத்மாங்க. அவர் பிறந்த புண்ணிய தினமே கோகுலாஷ்டமிங்க. கிருஷ்ண பகவான் ரோகிணி நட்சத்திர அஷ்டமியில் பிறந்தார் இல்லைங்களா? அன்னைக்கு தான் ஆவணி மாதம் ரோகிணி நட்சத்திர நாளில் கோகுலாஷ்டமியை கொண்டாடுறாங்க. கிருஷ்ணர் அஷ்டமி தேதி என்று நள்ளிரவில் தான் பிறந்தாருன்னு தெரியும் எல்லாத்துக்குமே. அஷ்டமி எப்போ நள்ளிரவில் வருதோ அப்போ கோகுலாஷ்டமின்னு கொண்டாடுறாங்க. ரோகிணி நட்சத்திரமும் அஷ்டமியும் சேர்ந்து வந்தால் அது ரெட்டிப்பு சந்தோஷம் தான் போங்களேன். இந்த பண்டிகையோட தத்துவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அறிவாற்றல், நற்புத்தி, அப்புறம் நேர்மை, சமயோகித புத்தி, இதுக்கெல்லாம் மொத்த வடிவமே என்னன்னா பகவான் தானுங்களா. அவரை வழிபட்டு கீதையை பின்பற்றுவது இப்பண்டிகையின் தத்துவங்க. கிருஷ்ணன் அப்புறம் நந்தகோபாலன் அழைக்கிறோம் இல்லையா, அந்த குழந்தை கிருஷ்ணன் கோகுலாஷ்டமி தினத்தன்று நாமும் நம் வீடுகளில் வரவேற்று வாழ்வில் வளம் பெற வேண்டும் இல்லையா. அதே போல் வழக்கம் போல் நாம் முந்தைய நாளே எல்லாத்தையும் இது பண்ணிட்டு சுத்தம் பண்ணிட்டு நாம் வழிபட போகிறோம் இல்லைங்களா. எல்லா ஸ்கூல்லையும் பாருங்கள், குழந்தைகளை கண்ணனாகவும் ராதையாகவும் அலங்கரித்து அப்படியே ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவாங்க. பார்க்கவே கண்கொள்ளா காட்சியாக தெரியும் இல்லைங்களா. என்னென்னா கிருஷ்ண ஜெயந்தி அன்றைக்கு காலையில் லட்சுமி அம்சமான பசுவுக்கு உணவு அளிச்சிடுங்களேன், அது ரொம்ப ரொம்ப சிறந்ததுங்க. ஒரு 11 தடவை அது ஓம் நமோ பகவதே வாசுதேவாய நமக அப்படின்னு சொல்லிட்டு அந்த மந்திரத்தை ஜபிங்களேன், மனசுக்குள்ளாரியே உங்களுக்கு நல்லதே நடக்குங்க. ஓம் நமோ பகவதே வாசுதேவ மந்திரத்தை இரவு முழுவதும் கூட உங்களால் முடிஞ்ச அளவுக்கு சொல்லுங்களேன். உங்கள் பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கள் மகிழ்ச்சியை செழிப்பையும் தருங்க. விரும்பிய பலன்களை பெற வேணுமா? அப்போ கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு கடவுளை முழுசாக மனசார நினச்சிட்டே இருங்களேன். குறிப்பாக குழந்தை செல்வம் இல்லாதவங்களாம் இந்த நாளில் விரதம் இருந்து கிருஷ்ணருக்கு பால் அபிஷேகம் செய்வாங்க. பஞ்சாமிரத்தால் இறைவனை நீராடுவாங்க. அப்போ அவங்களுக்கு குழந்தை செல்வம் கிடைக்குங்க. நாராயணன் இருக்கும் இடத்துல லட்சுமி அன்னை இருக்கிறாள் இல்லைங்களா. நாராயணன் மகிழ்ச்சியாக இருக்கும்போது லட்சுமி தேவி நிச்சயமாக ஆசிகளை வழங்குவாங்க இல்லையா. அப்போ நமக்கு செல்வம் நிறைய கிடைக்கப்பெறும் இல்லையா. அதனால் இந்த வகை வழிபாட்டின் மூலம் ஒரு நபர் நிச்சயமாக பொருளாதார நன்மைகளை பெறுவாருங்கிறது தான் ஐதீகங்க.
ஒன்றுமே வேண்டாங்க. வயதானவங்கெல்லாம் வந்து சிம்பிளாக செய்யறதுக்கு நான் வழிமுறை சொல்கிறேன். இளம் வயதினர்கள் வந்து வாழ்வில் வந்து சுறுசுறுப்பாக இருப்பாங்க இல்லையா, மத்திய வயதினர்கள் அவங்கெல்லாம் வந்து வீட்டில் வந்து கிருஷ்ண பாதம்லாம் வரைஞ்சி வழிபடுறது வழக்கம். அவங்க அதை செய்யட்டும். வயதானவர்கள் வந்து சிம்பிளான ரெசிபியும் பார்க்கலாம் பாருங்கள். அதே போல் வந்து என்னடா படிப்பை பற்றி சொல்லியிருக்கேன்னு பார்க்கலாங்க, அதையும் பார்த்தலாம். கிருஷ்ணரின் ஆசையை பெற்று உங்கள் வீட்டில் அமைதி நிலவி செல்வ செழிப்பு அதிகரிக்கட்டுங்க. கிருஷ்ணரை வழிபட்டு நற்பாதிகள் வழி நடத்தி வாழ்க்கையின் ஒவ்வொரு கட்டத்திலையும் வெற்றி அடைய உதவட்டுங்க. கிருஷ்ணரின் பிறந்த நாளை மகிழ்ச்சியோட கொண்டாடுவாங்க. இதனால் வந்து எல்லா கவலைகளையும் நீங்கி மகிழ்ச்சி நிரம்புங்க. போதனைகளை நினைவு கூர்ந்து நீதியில் பாதையில் பயணித்து நல்லா இருப்போங்க நம்ம. அதனால் வந்து அன்பு, கருணை இதெல்லாம் வந்து நமக்கு ஏற்படும். மகிழ்ச்சியால் நம்ம உள்ளம் திளைக்கும். எளிமையோட பக்தியோட கும்பிட்டா போதுங்க. இது என்னன்னு நம்ம சொல்வோம், பார்க்கலாம் வாங்க. எப்பொழுதும் எளிமையான முறை தானே வந்து என்னதான் கிருஷ்ணனுக்கு வந்து விரைவில் வாங்க, படிப்பு நல்ல படிப்பு தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா. இந்த கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு குழந்தைங்களுக்கு வந்து காதில் வந்து கிருஷ்ணருடைய கதைகள்லாம் கேட்டாவே அவங்களுக்கு அதை படிக்க சொல்லி அவே விரைவில் வந்து நல்ல படிப்பெல்லாம் கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்க, சொல்லுங்கள், எல்லாருமே பயன்பெறட்டும். இப்பெல்லாம் எல்லாம் வெளியூரில் குழந்தைங்கள்லாம் வேலை விஷயமா போயிடுறாங்க. வயதானவங்க இருக்குங்க இல்லையா, அவங்க எளிதாக வந்து பொங்கல் செஞ்சுட்டு நம்ம படைச்சிட்டு கும்பிடலாம் அப்படின்னா என்ன பண்ணலான்னாங்க, அவல் எடுத்துக்கோங்க. அவலை நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சிருங்க, சரிங்களா. இப்போ ஒரு டம்ளர் அவல் எடுத்திங்கன்னா முக்கால் டம்ளர் வெல்லம் எடுத்துக்கோங்க. அந்த அவல் பாட்டுக்கு ஊறிட்டு இருக்க டைமில் கொஞ்சம் வந்து முந்திரி பருப்பும் இது கிஸ்மிஸ் பழம்லாம் போடணும் இல்லையா, அதை வந்து ஒரு நெய்யில் வந்து வணக்கி எடுத்து வச்சிடுங்க. கிஸ்மிஸ் பழமும் முந்திரியும். வெல்லத்தை வந்து கால் டம்ளர் தண்ணி ஊற்றி அடுப்பில் வச்சு நல்லா கொதி வந்த உடனே வந்து அது வந்து பாகுபதம்லாம் வேண்டாங்க. ஒரு 2 கொதி வந்த உடனே வந்து அதில் இருக்க கல் மண் எடுக்க தான் நம்ம வடிகட்டுறோம். அதை வந்து ஆஃப் பண்ணிட்டு நம்ம வடிகட்டிட்டு அதில் வந்து நம்ம இந்த அவலை போட்டு அப்படியே கிளறி எடுத்து வச்சிடலாங்க. அது அப்படியே வந்து அவல் வந்து ஈர்த்துக்கும். அப்பொழுது நீங்கள் வந்து முந்திரி நெய்யில் வறுத்துருக்கோம் இல்லையா, அந்த முந்திரி இதெல்லாம் கிஸ்மிஸ் பழம்லாம் போட்டுருங்க. நெய் வந்து உங்களுக்கு விருப்பப்பட்ட அளவு சேர்த்திக்கோங்க, இல்லைன்னா கம்மியாக சேர்த்திக்கோங்க, சரிங்களா. ஏலக்காய் பொடி கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இதை ஆஃப் பண்ணி அப்படியே வச்சிடுங்க. நல்லா ஆறுன அப்புறம் 1/2 டம்ளர் பாலை ஊற்றி கலந்து கிருஷ்ணருக்கு படைச்சிடுங்களேன். கிருஷ்ணரும் மகிழ்வார், நாமளும் மகிழ்ச்சியோடு இருக்கலாம். ஒன்றுமே வேண்டாங்க. கிருஷ்ணருக்கு பிடித்த வந்து வெண்ணெய், பால், தயிர், மோர், நெய் எல்லாமே வீட்டில் இருக்கும். எல்லாத்துலேயும் வந்து சின்ன சின்ன கப்பில் வச்சுட்டு கிருஷ்ணருக்கு படைச்சிட்டு நாம் வந்து பேரம் பேத்திங்க நல்லா படிக்கணும்னு மனதார வேண்டிக்கிட்டு கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடுவோங்களா. கிருஷ்ண ஜெயந்தி வாழ்த்துக்கள்ங்க. நன்றி, வணக்கம். முழுமையாக பார்த்தமைக்கு. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.